மை வணக்கம் அண்ட் வெல்கம் டு எனக்கு பிடித்த சமையல் ஃப்ரெண்ட்ஸ் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தாங்க இன்னைக்கு உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன் ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் நம்ம சேனல் இப்போ நீங்கள் ஃபஸ்ட் டைம் கீழே ரெட் சப்ஸ்கிரைப் பட்டன் பிரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கிக் பண்ணிடுங்க இப்போ வாங்க போய் இது எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம் இப்போ ஃபர்ஸ்ட் இந்த ரெசிபி ரெடி பண்ணுறக்காக ஒரு கப் அளவு குழந்தை மருப்பு எடுத்துக்கலாங்க இது கூட நம்ம வீட்டில் செய்ய முடியுமா அப்படின்னு கண்டிப்பாக எல்லாருமே யோசிப்பீங்க ரொம்ப ஈஸியாக டக்குன்னு நம்ம செஞ்சு முடிச்சிடலாம் இப்போ ஒரு கப் அளவு குளுந்த மருப்பு எடுத்துக்க இல்லைங்களா அது வந்து அப்படியே ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாங்க இதில் வந்து தண்ணி கொஞ்சம் கூட சேர்க்க தேவையில்லை இப்போ இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க கொஞ்சம் கூட குறை இல்லாம ரொம்ப நைஸாக இருக்குன்னு சொல்லுவேன் இல்லைங்களா அந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம் இப்போ இடையில ஓப்பன் பண்ணி பாருங்கள் லைட்டாக கொஞ்சம் குறை குறப்பாக இருந்தால் கூட இன்னொரு சுற்றி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க இப்போ அரைச்சி எடுத்தது அப்படியே மிக்சிங் கோலுக்கு மாற்றாம இந்த மாதிரி ஒரு வடிகட்டி யூஸ் பண்ணி நல்லா சளிச்சு எடுத்துக்கலாங்க இப்போ இதை நல்லா அரைச்சு எடுத்துகிட்டு இல்லை ஒரு அரை டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க ஒரு டீஸ்பூன் அளவு பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம் அதாவது சமையல் சோடான்னு சொல்லுவேன் இல்லைங்களா அது வந்து இந்த அளவுக்கு சேர்த்துட்டு ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் சீரகம் சேர்த்துக்கலாங்க ஒரு வேளை உங்களுக்கு சீரகம் வேண்டாம் அப்படின்னா தாராளமாக ஸ்கிப் பண்ணிக்கலாம் இப்போ தண்ணி எதுவும் சேர்க்காம ஃபஸ்ட் ஒரு டைம் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருலாங்க இப்போ நெக்ஸ்ட்டு இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாங்க நான் எடுத்து வச்சிருக்கேன் இல்லைங்களா அந்த தண்ணியே கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது அதுலேயே பாதி அளவு மட்டும் சேர்த்து கொஞ்சம் ஹார்டாகவே நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க சப்பாத்தி மாவு அப்படின்னா கொஞ்சம் சாஃப்ட்டாக ரெடி பண்ணி எடுப்போம் இல்லைங்களா அந்த மாதிரி இல்லாமல் கொஞ்சம் கெட்டியாகவே இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்துட்டு அதில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் மேலே சேர்த்துக்கலாங்க சேர்த்து ஒரு டைம் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுடலாம் நம்ம தண்ணி கம்மியாக சேர்த்து மாவு பிசைஞ்சதால மாவு பார்த்துட்டிங்க அப்படின்னா ரொம்ப ஹார்டாக இருக்கு இல்லைங்களா அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த மாதிரி இஞ்சி பூண்டு தட்டற கலையில் வீட்டில் வச்சிருப்ப இல்லைங்களா அதை வச்சு லைட்டாக இந்த மாதிரி ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா தட்டி எடுத்துட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் சாஃப்ட்டாக இருக்குங்க கையில் போட்டு பெசுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு இந்த டிப் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கேப் இல்லாமல் இந்த மாதிரி ஃபுல்லாக தட்டி எடுத்துக்கலாம் இஞ்சி பூண்டு தட்டை களை வச்சு நல்லா தட்டி எடுத்துட்டு இந்த மாதிரி ஒரு ரோல் மாதிரி நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க தண்ணி கம்மியாக சேர்த்ததுனால உருண்டு பிடிக்கிற கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் அதனால் இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்துகிட்டு இது சின்ன சின்னதாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க ஒரு வேளை உங்களுக்கு அப்பளம் கொஞ்சம் பெரிய சைஸில் வேணும் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி இன்னும் கொஞ்சம் பெருசாக நம்ம கட் பண்ணிக்கலாம் ஒரு மீடியம் சைஸில் கட் பண்ணி எடுத்துருக்கேங்க எல்லாமே அந்த மாதிரி கட் பண்ணி கொஞ்சமா கொஞ்சமாக மாவு சேர்த்துக்கலாங்க சேர்த்து அது மேலே வச்சு நம்ம சப்பாத்திகெல்லாம் தேய்ச்சி எடுப்பில்லைங்களா அந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க ரொம்ப லேசாக எவ்வளோ லேசாக தேய்க்க முடியுமோ அந்தளவுக்கு நம்ம லேசாக நல்லா தேய்ச்சி எடுத்துக்கலாங்க அதுக்கப்புறம் நம்மளுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம் நான் வந்து ஒரு மீடியம் சைஸில் சின்னதாக ஒரு பாத்திரம் எடுத்துருக்கங்க அதை வச்சு கட் பண்ண போகிறேன் ஃபர்ஸ்ட் இது வந்து நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கலாம் பாருங்க இந்த சைஸில் நான் கட் பண்ண போகிறேன் இந்த மாதிரி கட் பண்ணும்போது அந்த ஷேப்பும் கரெக்டாக இருக்கும் அதே சமயம் பார்த்துட்டிங்க அப்படின்னா கடையிலேயே நம்ம வாங்க இல்லைங்களா அந்த மாதிரி இருக்குது பாருங்க இந்த மாதிரி மீதி இருக்கிற எல்லாமே ரெடி பண்ணி எடுத்துக்கலாம் இப்போ ஒரு ஏழு எட்டு மட்டும் இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்துருக்கோங்க மாவு மேலே இருந்துச்சு அப்படின்னா லைட்டோ டவல் வச்சு நம்ம தொடச்சி எடுத்துக்கலாம் இப்போ இது வந்து வெயில வச்சிடலாங்க ஒரு பத்து நிமிஷம் மட்டும் வெயில் இருக்கட்டும் இப்போ எடுத்துடலாம் அதிக நேரம் வெயில் வைக்க தேவையில்லைங்க கரெக்டாக பத்து நிமிஷம் மட்டும் வச்சுட்டு இப்போ உள்ளே எடுத்துட்டு வந்துடலாம் மீதி இருக்கிற எல்லாமே இந்த மாதிரி ரெடி பண்ணி ஒரு பத்து நிமிஷம் மட்டும் வெயில வச்சு எடுத்துக்கலாங்க இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம வச்சிருந்தது இல்லைங்களா அது வந்து ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு எடுத்துகிட்டு வந்துட்டோம் இப்போ எண்ணெயில் போட்டு பொறிச்சு எடுத்துட்லாங்க கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து நல்லா சூடானதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேம் மாற்றிட்டு இந்த மாதிரி பொறிச்சு எடுக்கும்போது பாருங்கள் கடைகளே நம்ம வாங்கவில்லைங்களா அந்த மாதிரியே இருக்குது நீங்கள் கொஞ்சம் அதிகமாக ரெடி பண்ணி ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டீங்க அப்படின்னா எப்பப்போ தேவைப்படுதோ அந்த மாதிரி பொறிச்சு எடுத்துக்கலாங்க பாக்கிறக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்க கண்டிப்பாக எல்லாருமே இந்த மத்தியில் ட்ரை பண்ணி பாருங்க ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு ஃபீட்பேக் மறக்காம எங்க கூட ஷேர் பண்ணுங்கள் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா உளுந்து அரைக்கும் போது மாவு இருக்கு இல்லைங்களா உளுந்து மாவு மட்டும் இந்த அளவுக்கு எடுத்துட்டா கூட சூப்பரான ஹெல்த்தியான ஒரு ஸ்வீட் ரெசிபி ரெடி பண்ணலாங்க இது எப்படி செய்யலாம் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்க்குறக்கு முன்னாடி இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைச்சீங்க அப்படின்னா லைக் ஷேர் பண்ணுங்க நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா மறக்காம சப்போர்ட் பண்ணுங்க இப்ப வாங்க வீடியோக்குள்ள போகலாம் இப்ப உளுந்து அரைச்சதுக்கு அப்புறம் அரிசி மாவு எதுவும் சேர்க்க தேவையில்லைங்க உளுந்து மாவு மட்டும் நான் இந்த அளவுக்கு எடுத்திருக்கேன் இதை விட அதிகமா வேணும் அப்படின்னா கூட எடுத்துக்கலாம் விட கொஞ்சம் குறைவா வேணும் அப்படின்னா கூட நீங்க மாவோட அளவு கம்மி பண்ணிக்கலாங்க இப்ப ஸ்டவ் எதுவும் ஆன் பண்ணாம ஒரு பாத்திரத்துக்கு இது மாத்திக்கலாங்க மாத்திட்டு ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி உள்ள சேர்த்துக்கலாம் இப்போ சின்னதாக ஒரு கரண்டை எடுத்து ஃபுல்லாக இந்த மாதிரி கலந்து விட்டுருலாங்க இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதில் வந்து ஒரு முக்கால் டம்ளர் அளவுக்கு நம்ம பால் சேர்த்துக்கலாங்க காய்ச்சி ஆற வச்ச பால் உள்ளே சேர்த்துக்கலாம் இதுக்கு பதிலாக தேங்காய் பால் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா கூட தாராளமாக இதே அளவுக்கு வந்து நீங்கள் தேங்காய் பால் உள்ளே சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருலாங்க இதை மூணையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் ஸ்டவ் ஆன் பண்ணி லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாங்க நல்லா கொதிச்சு வருது இல்லைங்களா அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நல்லா நம்ம கலந்து விட்டுட்டே இருக்கணுங்க அப்போ தான் அந்த பச்சை வாசனை இல்லாமல் ரொம்ப நல்லாயிருக்கும் நல்லா ரெண்டு கொதி வந்ததுக்கப்புறம் நல்லா வாசனையாக இருக்கிறக்காக கொஞ்சமாக ஏலக்காய் பவுடர் உள்ளே சேர்த்துக்கலாங்க இது இல்லை அப்படின்னா ரெண்டு மூணு ஏலக்காய் தட்டி கூட நீங்கள் உள்ளே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு முக்கால் அளவுக்கு தேங்காய் துருவல் உள்ள சேர்த்துக்கலாம் உங்களுக்கு தேங்காய் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா நீங்க ஒரு கப் அளவு கூட தாராளமா தேங்காய் துருவள் உள்ள சேர்த்துக்கலாங்க சேர்த்துட்டு ஒரு கப் அளவுக்கு வந்து நாட்டு சக்கரை இல்ல வெள்ளை இருந்துச்சு அப்படின்னா கூட நல்லா பொடி பண்ணி உள்ள சேர்த்துக்கலாங்க இனிப்புக்கு தகுந்த மாதிரி இதெல்லாமே சேர்த்துக்கலாம் நம்ம தேங்காய் துருவல் சேர்த்ததுனால வெள்ளை பார்த்து கொஞ்சம் கம்மியா கூட நீங்க சேர்த்துக்கலாங்க உங்களுக்கு நல்ல இனிப்பு சுவையா வேணும் அப்படின்னா தாராளமா நீங்க இன்னும் கொஞ்சம் அதிகமா கூட நாட்டு சக்கரை வெள்ளை இதெல்லாமே சேர்த்துக்கலாங்க சேர்த்து லோ பிளேமே வச்சு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இன்னும் கெட்டியாச்சு அப்படின்னா அவ்வளவா நல்லா இருக்காதுங்க இதுதான் கரெக்டான பதம் இந்த ஸ்டேஜ்ல ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நம்ம ஒரு டம்ளருக்கு மாத்திக்கலாம் டீ காஃபி எல்லாம் கொடுக்குறதுக்கு பதிலாக குழந்தைங்களை இருந்து பெரிய முறைக்கு எல்லாத்துக்குமே இந்த மத்தியில் ட்ரை பண்ணி பாருங்கள் மாவு வரைக்கும் போது கொஞ்சமே எடுத்துக்கங்க இது இந்த ரெசிபி ரெடி பண்ணுறதுக்காக ஒரு மிக்சிங் பவுல் எடுத்து ஒரு கப் அளவு குளுந்து மருப்பு உள்ள சேர்த்துக்கலாங்க சேர்த்துட்டு அதிக நேரம் ஊற வைக்கணுமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்து ஒரு ரெண்டு டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாங்க இப்போ இது ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எடுத்துட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன் இப்போ அந்த தண்ணியை ஃபுல்லாக வடிச்சு எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஒரு வடிகட்டிக்கு மாற்றிக்கலாங்க கொஞ்சம் கூட தண்ணி இல்லாத மாதிரி பார்த்து எடுத்துக்கலாம் இப்போ இந்த வடிகட்டியில் இருக்கிற உளுந்தம்பருப்பை வந்து நம்ம ஒரு ஒயிட் கிளாத்துக்கு மாற்றிக்கலாங்க இந்த மாதிரி ஒரு காட்டன் கிளாத் மாதிரி பார்த்து எடுத்துக்கங்க ஃபுல்லாக உள்ளே சேர்த்துட்டு தண்ணி கொஞ்சம் கூட இல்லாத மாதிரி நம்ம துடைச்சி எடுத்துக்கலாம் நம்ம என்னதான் வடிகட்டியில் வடிச்சு எடுத்தாலும் கொஞ்சம் தண்ணி பதத்தில் இருக்கிற மாதிரி இருக்குது இல்லைங்களா ஸோ இந்த மாதிரி ஒரு கிளாத்தில் போட்டு நல்லா தொடைச்சி எடுத்துக்கலாங்க ஃபஸ்ட்டு பாருங்கள் ஃபுல்லாக இந்த மாதிரி தண்ணியில் இந்த மாதிரி தொடச்சி எடுத்து வச்சு இல்லைங்களா நெக்ஸ்ட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு பேன் வச்சு லைட்டாக சூடானதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேம் மாற்றிட்டு இந்த உள்ள ஃபுல்லாக இந்த மாதிரி உள்ளே சேர்த்துக்கலாங்க சேர்த்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா இது வந்து வறுத்து எடுத்துக்கலாம் நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா கூட கரைஞ்ச மாதிரி ஆயிடும் இல்லை அதிக நேரம் வறுத்துட்டே இருந்தாலும் ரொம்ப பொன்னிறமாக ஆன மாதிரி ஆயிருங்க இந்த கலர்லேயே ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம் எடுத்து இது நல்லா ஆற வச்சு நம்ம இந்த மாதிரி ஒரு மிக்ஸி ஜாரில் மாற்றி நல்லா பவுட்ரு மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாங்க பாருங்கள் இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம் அரைச்சு எடுத்தது அப்படியே மிக்சிங் பவுலுக்கு மாற்றாம ஒரு வடிகட்டை யூஸ் பண்ணி இந்த மாதிரி சளிச்சு எடுத்துக்கலாங்க இந்த மாதிரி நிறைய ஃபஸ்ட்டு அரைச்சு எடுத்து வச்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் தேவைப்படும் போது டக்குன்னு உளுந்து விட ரெடி பண்ணிக்கலாங்க ஃபுல்லாக நம்ம சளிச்சு எடுத்தாச்சு பாருங்கள் இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம் இப்போ இதில் கொஞ்சமாக வந்து பேக்கிங் சோடா அதை சமையல் சோடான்னு சொல்லுவீங்களா அது வந்து கொஞ்சமாக சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்காமல் ஃபஸ்ட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுடலாங்க நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாம் ஒரு சின்ன துண்டு இஞ்சியை சின்ன சின்னதாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துட்டு ஒரே ஒரு பச்சை மிளகாய் மட்டும் குட்டி குட்டியை கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாங்க நீங்கள் மிளகு வந்து லைட்டாக தட்டி சேர்க்குற மாதிரி இருந்தாலும் சேர்த்துக்கலாம் நல்லா பவுடர் பண்ணி நான் உள்ள சேர்த்துருக்கேன் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு அதுக்கப்புறம் கருவேப்பிலை மல்லி இலைகளை சின்ன சின்னதாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாங்க சேர்த்துட்டு இப்போது தண்ணி சேர்க்கறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு நல்லா கலந்து விட்டுருலாங்க இப்போ நம்ம உளுந்து பருப்பு எடுத்து இல்லைங்களா அதே கப்பில் ஒரு கப் அளவு தண்ணி எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க ரொம்ப தண்ணி பத்தில் இருக்கக்கூடாது அதே சமயம் ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாதுங்க இந்த பத்தில் ரெடி பண்ணி ஒரு கால் மணி நேரம் மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க இப்போ கரெக்டாக கால் மணி நேரம் ஆயிடுச்சு கையை லைட்டாக தண்ணியில் நினச்சிட்டு உங்களுக்கு எந்த சைஸில் உளுந்து வடை வேணுமோ அந்த சைஸில் உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம் இப்போ லைட்டாக ரெண்டு கையுமே தண்ணியில் நினச்சிட்டு இந்த மாதிரி லைட்டாக வச்சு நீங்கள் அழுத்தம் கொடுத்தீங்க அப்படின்னா இந்த சைஸ்க்கு வந்துடுவீங்களா ரொம்ப போட்டு லேஸாக இந்த மாதிரி செய்யக்கூடாது இப்போ வந்து சென்டரில் சின்னதாக ஒரு ஹோல்ஸ் போட்டுக்கலாங்க அவ்வளோதான் உங்களுக்கு இதை விட சின்ன சைஸில் வேணும் அப்படின்னா கூட தாராளமாக ரெடி பண்ணி எடுத்துக்கலாம் இதே மாதிரி மீதி இருக்கிற எல்லாமே ஃபஸ்ட் ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க இப்போ நெக்ஸ்ட்டு இட்லி பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து தண்ணி லைட்டாக சூடானதுக்கப்புறம் இட்லி தட்டில் கொஞ்சமாக எல்லா குழியிலையுமே ஆயில் அப்ளை பண்ணி விட்டுர்லாங்க வச்சுட்டு இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்து இல்லைங்களா ஒவ்வொன்றே இந்த மாதிரி மேலே வச்சிடலாங்க வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் மீடியம் ஃப்ளேமில் வேகட்டும் அதுக்கப்புறம் நம்ம எடுத்து பார்க்கலாம் இப்போ க்ளோஸ் பண்ணி வச்சிடலாங்க இப்போ கரெக்டாக அஞ்சு நிமிஷம் ஆச்சு நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க ரொம்ப நேரம் விட தேவையில்லை இப்போ இது எல்லாமே ஒரு பேட்டுக்கு மாத்திக்கலாங்க இப்போ நெக்ஸ்ட் ஒரு பேன் வச்சு லைட்டாக சூடானதுக்கப்புறம் ரெண்டு மூணு ஸ்பூன் மட்டும் எண்ணெய் சேர்த்துக்கலாங்க இதே எண்ணெயில் நம்ம எல்லா வடையுமே தாராளமாக ரெடி பண்ணி எடுத்துக்கலாம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒவ்வொன்றா இந்த மாதிரி உள்ளா சேர்த்துக்கலாங்க இதை விட பெரிய பேனாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஒரு ஆறு ஏழு கூட தாராளமாக வச்சுக்கலாம் இப்போ ரெண்டு சைடுமே புன்னிரமாக வர வரைக்கும் இந்த மாதிரி திருப்பி திருப்பி போட்டு நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க இதே மாதிரி மீதி இருக்கிற எல்லாமே இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்து நம்ம ஒரு பேட்டுக்கு மாற்றிக்கலாம் உளுந்து மடம் அப்படின்னா நிறைய பேருக்கு பிடிச்சாலும் அது என்ன அதிகமாக இருக்கிறதுனால அதிக பேர் விரும்பி சாப்பிட மாட்டாங்க இல்லைங்களா அந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே இந்த வீடியோ ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுதான் வரைக்கும் போது உளுந்து மட்டும் ஒரு கப் அளவுக்கு எக்ஸ்ட்ராவாக ஊற வச்சு அரைச்சு எடுத்துட்டிங்க அப்படின்னா சூப்பரான டேஸ்டியான ஹெல்த்தியான இந்த ஸ்வீட்டை பின் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் டேஸ்ட் ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்கும் இப்போ வந்து கொஞ்சமா உளுந்து எடுத்து வச்சுருக்கேங்க பாருங்க இந்த அளவுக்கு எடுத்துட்டோம் ஊற வைக்கிற மாதிரி இருந்துச்சு வெள்ளம் எடுக்கிற இல்லைங்களா இந்த கப்ல ஒரு கப் அளவுக்கு ஊற வச்சு அரைச்சி எடுத்துக்கலாங்க மிக்சில கூட உளுந்து ஒரு கப் அளவுக்கு எடுக்கிறோம் அதே கப்ல ஒரு கப் அளவுக்கு வந்து வெள்ளம் முக்கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க இப்போ இதில் வந்து சர்க்கரை பாகுப்பதோ கம்பிப்பதோ அந்த மாதிரி எதுவுமே கிடையாதுங்க இந்த வெள்ளம் நல்லா கரைஞ்சி வந்ததுக்கப்புறம் ஆல்ரெடி மாவு எடுத்து வச்சிருக்கேன் இல்லைங்களா அதை வந்து நம்ம உள்ளே சேர்த்துக்கலாங்க இப்போ வெள்ளம் நல்லா கரைஞ்சி வந்துருச்சு இப்போ உளுந்து மாவு ஃபுல்லாக உள்ள சேர்த்துக்கலாங்க உளுந்து மாவு வந்து ரொம்ப தண்ணி பதத்தில் அரைக்க தேவையில்லை கொஞ்சம் கெட்டியாக இந்த மாதிரியே நீங்க அரைச்சி எடுத்துக்கலாம் உளுந்து மாவு வந்து அரைச்ச உடனே உள்ளே சேர்த்துக்கணுங்க ரொம்ப புளிச்சிருந்தாலும் அப்படியெல்லாம் இருந்தால் நல்லா இருக்காது இப்போ அரைச்ச உடனே உப்பு எதுவும் சேர்க்காம இந்த மாதிரி உள்ளே சேர்த்து மீடியம் ஃப்ளேம்ல வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் கைவிடாம நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருக்கலாங்க இப்போ உளுந்து மாவோட வாசனை தெரியாமல் இருக்கிறக்காக கொஞ்சமாக ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்கலாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம் உங்களுக்கு நெய்யோட வாசனை பிடிக்கும் அப்படின்னா நெய் வந்து கொஞ்சம் அதிகமாகவே நீங்கள் தாராளமாக சேர்த்துக்கலாம் பாருங்க நான் இந்தளவு கொஞ்சமாக மட்டும் சேர்த்துருக்கேன் நாலு ரே சொன்ன மாதிரி உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா தாராளமாக இன்னும் கொஞ்சம் கூட எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கலாம் நல்லா கலந்து விட்டு கலந்து விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம நெய் சேர்த்துக்கலாம் அதே மாதிரி நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா ரொம்ப அடிப்பிடிச்ச மாதிரி ஆயிருங்க ஸோ மீடியம் ஃப்ளேமே நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கலாங்க இந்த ஸ்டேஜில் கூட உங்களுக்கு நெய் தேவைப்படுச்சு அப்படின்னா கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம் பாருங்க இதுதான் கரெக்டான பதம் இன்னும் நம்ம கலந்து விட்டுகிட்டே இருந்தோம் அப்படின்னா ரொம்ப கெட்டியாகி அது சாப்பிட்றக்கு அவ்வளோவா இருக்காதுங்க நெய் சேர்த்துருக்க இல்லைங்களா ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி ஸ்டவ் ஆஃப் பண்ணி நம்ம உடனே ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க நட்ஸ்லாம் இருந்துச்சு அப்படின்னா லைட்டாக நெய்யில் வரது கூட உள்ளே சேர்த்துக்கலாங்க இல்லை அப்படின்னா ஒரு ப்ளேட்டுக்கு மாற்றினதுக்கப்புறம் பாதாம் முந்திரி பிஸ்தா இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா எது வேணாலும் லைட்டாக துருவி இந்த மாதிரி குட்டி குட்டியாக மேலே சேர்த்துட்டீங்க அப்படின்னா பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குங்க டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்கும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் உளுந்து அரைக்கும் போது ஒரு கப் அளவு உளுந்து எக்ஸ்ட்ராவாக சேர்த்து அரைச்சு இந்த ஸ்வீட் ரெசிபி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக் மறக்காமல் உங்களோட ஷேர் பண்ணுங்கள் அரிசி உளுந்து ரெண்டுமே மாவு இட்லி தோசை கரைக்கிறதுனால எக்ஸ்ட்ராவாக உளுந்து ஊற வச்சு அரைச்சி எடுத்து தேவையான அளவு வடைக்கு மட்டும் எடுத்துருக்கங்க இந்த பார்த்தக்கு ரெடி பண்ணி எடுத்துகிட்டு கால் கப் கொஞ்சம் குறைவாக அரிசி மாவு உள்ள சேர்த்துக்கோங்க அரிசி மாவு வந்து அதிகமாக சேர்க்க தேவையில்லை இப்போ உளுந்த மாவு நம்ம அரிசி மாவு சேர்த்துருக்கோம் இல்லைங்களா ரெண்டையுமே ஃபஸ்ட்டு கை வச்சு நல்ல ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த மாதிரி கலந்து எடுத்துக்கோங்க நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து கால் டீஸ்பூன் அளவுக்கு வந்து சீரகம் சேர்த்துக்கலாங்க அதிகமாக சேர்க்க தேவையில்லை அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக வந்து மிளகுத்தூள் நான் சேர்த்துருக்கேன் உங்களுக்கு மிளகு பிடிக்கும் அப்படின்னா தாராளமாக மிளகு கூட சேர்த்துக்கலாங்க சின்ன வெங்காயம் வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி இந்தளவுக்கு சேர்த்துக்கலாங்க பெரிய வெங்காயம் சேர்க்குறத விட சின்ன வெங்காயம் சேர்த்துட்டிங்க அப்படின்னா டேஸ்ட் ரொம்ப இருக்குங்க கொஞ்சமாக மல்லிகை கருவேப்பிலையும் உள்ளே சேர்த்துட்டு ஒரே ஒரு பச்சை மிளகாயை குட்டி குட்டியாக கட் பண்ணி நான் உள்ளே சேர்த்துருக்கேன் இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க அப்படி இதெல்லாமே சேர்த்துட்டு இன்னொரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க மிளகு தூள் நான் ஏன் சேர்க்குறேன் அப்படின்னா ரெண்டு பசங்களுமே மிளகு சேர்த்தோம் அப்படின்னா அவ்வளோவா சாப்பிட மாட்டாங்க அதனால் நான் மிளகுத்தூள் தூள் சேர்த்துருக்கேன் நீங்கள் மிளகு பிடிக்கும் அப்படின்னா லைட்டாக ஒன்று ரெண்டாக தட்டி கூட நீங்கள் உள்ளே சேர்த்துக்கலாம் இப்போ நிறைய பேருக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா உளுந்து மலை வந்து இதெல்லாமே ரெடி பண்ணிட்டாலும் கடைகளை கிடைக்கிற மாதிரி அந்த ஷேப்பில் கரெக்டாக வர மாட்டேங்குது அப்படின்னா இந்த டிப் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க டீ குடிக்கிற டம்ளரோட கொஞ்சம் பெரிய சிஸ் டம்ளர் எடுத்துகிட்டு அதுக்கு மேலே ஒரு காட்டன் கிளத் அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி ஒரு திங் கவர் போட்டு ரப்பர் பேண்ட் போட்டு நம்ம இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி வைக்கணும் இப்போ அந்த கவர் லைட்டா தண்ணியில் நினச்சிக்கலாங்க எண்ணெயில தண்ணியில் நினச்சி எடுத்துட்டு கையை லைட்டா தண்ணியில் விட்டு எடுத்துட்டு இந்த மாதிரி உங்களுக்கு எந்த சைஸ்ல வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க ரெடி பண்ணிக்கலாம் இதுலயே சின்னதாக வேணும் அப்படின்னா கூட நீங்க தாராளமா ரெடி பண்ணி எடுத்துக்கலாம் இப்போ நடுவில் சின்னதாக மாதிரி ஒரு சின்ன ஓட்டை போட்டுக்கலாங்க போட்டுவிட்டு ஒரு கடையில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேம் மாற்றிட்டு இந்த மாதிரி ஒவ்வொன்றா நம்ம உள்ளே சேர்த்துக்கலாங்க ரெண்டு சைடும் நல்லா பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் நம்ம வெளியில் எடுத்துடலாம் நம்ம டேரெக்டாக கையில் போடுற கொஞ்சம் பயமாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள் நம்ம கடைகளில் கிடைக்கலைங்களா அதே மாதிரி உளுந்த விட சூப்பராக ரெடி பண்ணிட்டு இல்லைங்களா இதே மாதிரியும் இது இருக்கிற எல்லாமே நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க அவ்வளோதான் பாருங்கள் சூப்பரான நம்ம விட ரெடி ஆயிடுச்சு இல்லைங்களா பார்க்குறக்கே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குங்க நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள் இந்த வீடியோ பிடிச்ச லைக் ஷேர் பண்ணுங்கள் நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள் தேங்க்யூ